இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த நாளை துவங்குகிறோம். பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமையான இன்று விஸ்வவாசு வருடத்திலே மாசி மாதம் நாலாம் நாள். இன்றைய நாளிலே சதுர்த்தசி திதி என்ற திதி இருக்கும். சாயங்காலம் ஆறு மணி இருபத்தாறு நிமிஷம் வரைக்கும். பின்பு அமாவாசை திதி வந்துடும். திருவோணம் என்கிற நட்சத்திரமானது மாலை ஒன்பது மணி நாற்பத்தோரு நிமிடம் வரைக்கும் இருக்கும். பின்பு அவிட்ட நட்சத்திரம் வந்துவிடும். இந்த திருவோண நட்சத்திரத்திலே விஷ்ணு பகவானை வழிபடுவது ரொம்ப நல்லது. அதனாலே மனதிலே சந்தோஷமும் பொருள் வேண்டி செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்லதாகவும் அமையும். திங்கட்கிழமை நார்மலாகவே சந்திரனுக்குரியது. அந்த திருவோண நட்சத்திரமும் சந்திரனுக்குரியது. அதனால் கூடுதல் சிறப்பு, மனதுக்கான நல்ல நாள். இன்றைய நாளிலே சுப முகூர்த்தம்னு போட்டிருப்பாங்க. கல்யாணம்லாம் நல்லபடியாக நடக்கும். காலையில் நல்ல நேரம் ஆறரைலேருந்து ஏழரை மணி வரைக்கும், சாயங்கால வேளையில் ஏழரைலேருந்து எட்டரை மணி வரைக்கும். ராகு காலம் ஏழரை ஒம்பது, யமகண்டம் பத்தரை பன்னெண்டு, குளிகை நேரம் ஒன்றரை மூணு, வாரசூலம் கிழக்கு, தயிர் பரிகாரம். கும்பராசிக்குள்ளர சூரியன் நாலு நாழிகை பதினாறு வினாழிகள் இருப்பார். ஆறு முப்பத்தி நாலுக்கு சூரியன் உதயம் ஆவார். திருவோண நட்சத்திரத்திலே சந்திரன் இருப்பதனாலே திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும். இன்றைய நாளிலே துருவம் என்கிற நாமயோகமும் கரஜை என்கிற கரணமும் இருக்கிறது. இந்த துருவம் அப்படிங்கிறது புதிய ஆடைகள், ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்கி போட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. நவரத்னங்களை போட்டுக்கொள்கிறது, வீடு அணை கட்டுதல் போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்வது நல்லது. அதுபோல இன்றைக்கு கரஜை கரணத்திலே விதை விதைக்கிறது, பயிரிடுறது, திருமணம் பண்றது போன்றவைகள், வீடு சம்பந்தப்பட்ட சுக சகல விதமான சுக காரியங்கள், சுபகாரியங்கள் செய்வது நல்லது. இன்றைய சதுர்த்தசி திதி வெற்றிக்குரியது. இன்றைய நாளிலே யாத்திரை போறது, சுபகாரியங்கள் செய்வது எல்லாமே நல்லதாகும். கும்பராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆறாம் இடத்துக்குரியவரான சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்திலே மறைவு கொள்கிறார். எதிரிகளினாலே சில தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. யாரும் சொன்னாங்க, அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு எதிலையும் போய் கையெழுத்து போடாதீங்க. வீடு, மனை, வாகனம் போன்றவற்றில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. பயணங்கள் போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. வேக பயணம் வேண்டாம், விவேகமான பயணங்கள் செய்யுங்கள். கூட யாருன்னா டிரைவர்லாம் போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டிட்டீங்கன்னா சௌரியம். உங்களை விரட்டி விரட்டி ஓட்ட சொல்லலை யாரும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டீங்கன்னா நல்லது. இதனால் சில விஷயங்களை தவிர்த்து கொள்ளலாம். இன்றைய நாளிலே அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருப்பதற்கே முன்கூட்டியே நீங்கள் என்ன பண்ணுங்க, சிவாய நம அப்படிங்கிறதோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தையோ சொல்லிவிட்டு இந்த நாளை தொடங்குங்கள். வாழ்க வளத்துடன்.